நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். சீன கடற்படையின் மருத்துவ கப்பலான பிக்சார்க் விரைவில் இலங்கைக்கு வருகை தரவுள்ளது. குறித்த கப்பல் கடந்த வெள்ளிக்கிழமை தனது ஏழு நாள் பயணத்தை முடித்துக் கொண்டு ஜிபூட்டி துறைமுகத்திலிருந்து இலங்கைக்கு புறப்பட்டுள்ளது. இந்த கப்பல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மிஷன் ஹார்மனிக்காக புறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஏ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஒன்று தசம் ஏழு இரண்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி நான்கு தசம் நான்கு ஒன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சி அடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் இரண்டு நான்கு இரண்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. பெலியத்த தொடருந்து நிலையத்தில் ரஜரட்ட ரெஜின மற்றும் சாகரிகா ஆகிய தொடருந்துகளின் இயந்திரங்கள் மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் மூன்று தொடருந்து பணியாளர்கள் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பெலியத்தையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த ரஜரட்டை ரெஜின தொடருந்தின் இயந்திரத்தை மாற்றும் போது தவறான பாதையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சாகரிகா தொடருந்தின் இயந்திரத்துடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த விபத்தில் இரண்டு தொடருந்துகளின் இயந்திரங்களுக்கும் பலத்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து காரணமாக பெலியத்த தொடருந்து நிலையத்தின் நிலைய அதிபர் ரஜரட்டை ரெஜின தொடருந்து நிலையத்தின் இயக்குனர் மற்றும் அவரின் உதவியாளர் ஆகியோரே இவ்வாறு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. லக்கர ரிவஸ்டன் வீதியில் இழுக்கும்புற பகுதியில் வேன் ஒன்று கவிழ்ந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஏழு பேர் காயமடைந்துள்ளதாக லக்கல போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலி பிரதேசத்தில் இருந்து சுற்றுலா சென்றவர்களை இவ்விபத்தில் சிக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் லக்கல பள்ளிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தனிப்பட்ட தகராறு காரணமாக ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி தாயை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொன்ற மகன் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று கொடகவெல பிசோகொடுவ பிரதேசத்தில் எண்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவர் அவரது மகனால் இவ்வாறு கொல்லப்பட்டிருந்தார். பின்னர் மகன் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றதுடன் உடவளவ குருமடையா பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் தன்னை தானே சுட்டுக் கொண்டதாக பிரதேசவாசிகள் போலீஸ் நிலையத்திற்கு அறிவித்துள்ளனர். சந்தேக நபர் கல்வாய பல்லைப்பத்த பிரதேசத்தில் வசித்து வந்த ஐம்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொடகவெல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சந்தையில் தற்பொழுது முட்டையின் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது சந்தையில் முட்டையின் விலை வீழ்ச்சி அடைந்திருந்தாலும் பண்டிகை காலங்களில் முட்டையின் விலை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் இன்றைய தினம் முட்டை ஒன்று முப்பது ரூபாய் முதல் முப்பத்தைந்து ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் முட்டையின் விலை வீழ்ச்சி அடைந்திருந்தாலும் சந்தையில் கோழி இறைச்சியின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தையில் தற்போது கோழி இறைச்சி ஒரு கிலோகிராம் தொள்ளாயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. வேலை ஒப்பந்தத்தை மீறிய குற்றச்சாட்டின் பேரில் இஸ்ரேலில் பணியாற்றும் பதினேழு இலங்கையர்களை அந்நாட்டிலிருந்து நாடு கடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். விவசாயத்துறையில் பணிபுரிவதற்கான விசாவில் இஸ்ரேலுக்கு சென்றுள்ள அவர்கள் வெதுப்பகம் ஒன்றில் பணிபுரியும் போது இஸ்ரேல் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரேலுக்கு பணியாற்றும் வெளிநாட்டு பணியாளர்கள் தொடர்பில் இஸ்ரேலிய அரசு மிகுந்த கவனம் செலுத்துகிறது. எனவே தமது பணியுடன் தொடர்புடைய விசாவை தவிர வேறு ஒரு விசா வகைக்கு மாற்றுவதற்கான சட்ட சூழல் அங்கு இல்லை எனவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். கொக்குலாய் கர்நாடக அணி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. கண்டி நுவரெலியா பகுதியிலிருந்து தொழில் நிமித்தம் வந்த இருவர் முல்லைத்தீவு கொக்குலாய் கர்நாடக பகுதியில் வாடியில் தங்கியிருந்துள்ளனர். குறித்த இருவரும் போதைக்கு அடிமையாகியிருந்த நிலையில் வாய் தகராறு ஏற்பட்டு பின்னர் கைகலப்பாக மாறிய நிலையில் நுவரெலியா பகுதியில் வசிக்கும் குடும்பஸ்தர் கண்டியில் வசிக்கும் மற்ற நபரை அடித்து கொலை செய்துள்ளார். பின்னர் சம்பவம் தொடர்பாக கொக்குலாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதனை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மரணமடைந்த நபரை வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். சம்பவத்தில் கண்டியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய நபரே கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய நுவரெலியா மஸ்கெலிய பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்குலாய் போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்ற விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் அவரது மகன் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பெரிய விளான் பத்திரிமா தேவாலயத்திற்கு அருகில் வசிக்கும் எழுபத்தி ஆறு வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். சம்பவத்தின் போது நேற்றிரவு ஒன்பது முப்பது மணியளவில் பெரிய விளான் பத்திரிமா தேவாலயத்திற்கு அருகாமையில் வீதியில் நின்று கொண்டிருந்த போது தனியார் பேருந்து ஒன்று தனது சேவையை முடித்துவிட்டு சென்று கொண்டிருந்த வேளை தந்தை மகன் ஆகிய இருவர் மீதும் மோதியுள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த இருவரும் தெள்ளிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதுடன் சிகிச்சை பலனின்றி தந்தை உயிரிழந்துள்ளதோடு மகன் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் பேருந்தின் சாரதி தப்பிச் சென்ற நிலையில் பேருந்தை எடுத்து சென்ற இளவாலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்றம் நாளை செவ்வாய்க்கிழமை கூடவுள்ளது. அதன்படி தற்போது வெற்றிடமாக உள்ள சபாநாயகர் பதவிக்கு புதிய சபாநாயகர் நாளை தேர்வு செய்யப்படவுள்ளார். அதனைத் தொடர்ந்து வழமை போன்று நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. நாளை காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரையான நேரமானது வாய்வழி பதில்களை எதிர்பார்க்கும் கேள்விகளுக்கு முன்னதாகவே ஒதுக்கப்பட்டிருந்தது. எனினும் புதிய சபாநாயகர் தெரிவு அமர்வின் ஆரம்பத்தின் போதே இடம்பெறவுள்ளதால் அதற்கு சிறிது நேரம் எடுக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சபாநாயகராக செயற்பட்ட அசோக ரன்வலவின் ராஜினாமாவை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டதை அடுத்து பத்தாவது நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் பதவி தற்போது வெற்றிடமாக உள்ளது. சபாநாயகர் பதவிக்கு ஆளுங்கட்சி சார்பில் ஏற்கனவே மூன்று பேர்கள் முன்மொழியப்பட்டுள்ள நிலையில் புதிய சபாநாயகர் தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுப்பதற்காக ஆளும் கட்சி நாடாளுமன்ற குழு கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது.
அனுராதபுரம் ராஜாங்கனை பகுதியில் போதைப் பொருட்களை வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளதாக ராஜாங்கனை போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று ஞாயிற்றுக்கிழமை ராஜாங்கனை போலீஸ் பிரிவின் யாய பகுதியில் நடத்திய சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து நாற்பத்தி ஆறு கிராம் நூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் மற்றும் பதினெட்டு கிராம் நானூற்றி ஐம்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் ராஜாங்கனை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்டவர் நாற்பத்தி ஆறு வயதுடையவர் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளதுடன் சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்வதற்காக நீதிமன்ற தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளது என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை ராஜாங்கனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவுக்கான மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இன்று திங்கட்கிழமை இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர modi ஆகியோர் வரவேற்றனர். இந்த சம்பிரதாயபூர்வ வரவேற்பு நிகழ்வு புதுடில்லியில் உள்ள இந்திய ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்றுள்ளது. மேல்சிறைப்புற தித்தேனிய பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பாழடைந்த இடம் ஒன்றுக்கு சட்டவிரோதமாக மின்சாரத்தை பெறுவதற்காக இழுக்கப்பட்ட கம்பியில் மோதி இளைஞன் உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தம்புளை வீதி மேல்ஸ்ரீபுர பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேல்சிறிபுர போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் அறுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தஞ்சமடைந்துள்ள பாடசாலைகளை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் சிறுவர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்டோரும் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.